பாட்டி செஞ்சது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. பாட்டி அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டோட சுச்சுவேஷனை மாத்துறாங்க. எதற்காக மீனா அண்ட் முத்து இவங்களே எப்போ பார்த்தாலும் வெளியே படுத்திருக்கணும், இது வந்து தப்பா இருக்குது, எங்கேயோ இடிக்குது, இது ஒரு சரியான குடும்பம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தா அவங்களோட கஷ்டங்கள் எல்லாருமே பங்கு போடணும். இந்த வீட்டில் மீனா அண்ட் முத்து இவங்க மட்டும்தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது அப்படின்றத உணர்ந்த பாட்டி அடுத்த ஸ்டெப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் டைம், சரியா? ஒரு வாரம் நீங்க அந்த ரூம்ல இருக்கணும், அப்புறம் ஒரு வாரம் நீங்க அந்த ரூம்ல இருக்கணும், மாத்தி மாத்தி ரொட்டேஷன்ல தங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேர் மட்டும் இதுல வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. அது யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், ரோஹிணி அண்ட் மனோஜ் தான். மனோஜுக்கு வந்து எனக்கு வெளியே படுத்தாலாம் தூக்கம் வராது, நான் உள்ள ஏசிலேயே படுத்து பழகிட்டேன், இது எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, பாட்டி இருந்துகிட்டு நான் எடுத்த முடிவு தான் முடிவு, இதை தாண்டி வேற யாரும் எதுவும் யோசிக்காதீங்க, இதுதான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சுருதி அண்ட் ரவி இவங்க கூட ஓகே சொல்றாங்க. ஆனா மனோஜ் ரோஹிணி வாயிலிருந்து ஓகே அப்படின்ற வார்த்தையே வரமாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு வன்மத்துல இருக்காங்க. என்னடா அது நம்மளே வெளியே படுக்க சொல்லிட்டாங்களே இந்த பாட்டி அப்படின்ற ஒரு கோபம் அவங்க முகத்திலே தெரியுது. அப்படியே கட் பண்ணா பாட்டி மீனா போய் பாக்குறாங்க. மீனா கிச்சன்ல உள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்க பாட்டி பார்த்து, ஏமா நீ மட்டும் தான் இந்த வீட்டுல இருக்கிறியா, வேற யாரும் மருமகள்களா இல்லையா, இல்ல விஜயா இல்லையா, நீ விஜயா கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் அனுப்புங்கன்னு சொல்ல வேண்டியதானே, இல்ல விஜயாவே ஹெல்ப் கூப்பிட்டுக்கிற வேண்டியதானே, எதற்கு இப்படி தனியா கிடந்து கஷ்டப்படுற அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்க, அப்ப மீனா இருந்துகிட்டு பாட்டி இதெல்லாம் எனக்கு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே எல்லா வேலையும் பார்த்துருவேன், அவங்க எல்லாரும் பெரிய வீட்டுக்காரங்க, அவங்க எல்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீயும் ஒரு இடத்துல வேலை தாமா பாக்குற, நீயும் ஓன் பிசினஸ் தான் பண்ற, நீ எதற்கு உன்னை தாழ்த்தி எண்ணிக்கிற, நீயும் அவங்களுக்கு ஈக்குவல் தான், இப்படியெல்லாம் இருக்காத, நீ இப்படி இருந்த அப்படின்னா நிச்சயமா உன் தலையில மிளகா அரைக்க தான் பார்ப்பாங்க, அதனால நீ கொஞ்சமாவது மாறு அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்றாங்க. மீனாவும் இருந்துகிட்டு சரிங்க பாட்டி நான் ஏதாவது முயற்சி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மீனாவோட குணம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். எத்தனை பேர் வந்தாலும் மீனாவை மாத்த முடியாது, அவங்களோட கேரக்டர் அவங்களோட குணம் இதுதான் அப்படின்னு ஆகி போச்சு. அதனால அவங்க வந்து அந்த விஷயத்தை தான் பண்ணுவாங்க. அப்படியே கட் பண்ணா நைட்டு தூங்குறதுக்கான நேரம் வருது. அப்போ முத்து வந்து வெளியே நிக்கிறாரு. மீனா பாய் விரிச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா எங்க படுக்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, எப்பயும் போல தானே படுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னைக்கு நம்ம ரூமுக்குள்ள படுக்கிற நாள் இல்லையா, பாட்டி சொல்லியிருக்காங்க நம்ம தான் முதல்ல அந்த ஒரு வாரம் ரூம்ல தங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால வா நம்ம ரூம் போய் தட்டுவோம் அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு மீனா இருந்துகிட்டு எங்க தூங்கி இருக்க போறாங்க, வேண்டாங்க, நம்ம எப்பயுமே இங்க தானே படுக்கிறோம், நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நமக்கு செட் ஆயிரும், நம்ம இங்கேயே படுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அதற்கு முத்து அதெல்லாம் முடியாது, அந்த ஓடுகாலியை வெளியே எழுப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாண்டடா கதவை தட்டி வெளியே அடிச்சு துரத்துறாரு மனோஜ. அப்புறம் ஒரு வழியா இந்த பிரச்சனை முடியுது. அப்படியே கட் பண்ணா மனோஜ், ரோஹிணி, அப்புறம் ரோஹிணியோட ஃப்ரெண்டு, அது போக பாத்தீங்கன்னா நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஷோரூமை பாக்குறதுக்காக போறாங்க. ஆல்ரெடி அந்த வாங்க போறோம் அப்படின்னு பேசின ஷோரூம் இருக்கு இல்லையா, அதை தான் பார்க்க போறாங்க. அவர் வந்து ஃப்ரெண்ட்டை சொல்றாரு, இதான் பாஸ் என்னோட கடை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ப்ரோ கடை எல்லாம் செம்மையா இருக்குது, உனக்கு என்னப்பா நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்ட சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு குணத்துல ஒரு முகத்துல இவர் மேல ஒரு வன்மம் தெரியுது. அதை வந்து ரோஹிணி நோட் பண்றாங்க. இவன் பேசுறது செய்யற விஷயங்கள் எதுவுமே சரியில்லையே, இவனால ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முத்து அந்த கடையை பார்த்துட்டாரு. அப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ மனோஜால ஒரு புது பிரச்சனை வரப்போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சேருக்காக மனோஜ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியில மனோஜே கொண்டு போய் விட்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மொட்டத்தலை ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா அந்த கம்பெனி நான் வாங்க போறேன்னு சொல்லி வந்து நிக்க போறாரு. இதுதாங்க நடக்க போகுது இதுக்கப்புறம். Thank you for வாட்சிங்.